வெற்றி மறைக்கிற கோலமாக்கி குனிஞ்சி குனிஞ்சி கும்மியடி.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து உங்கள் குட்டி லட்டு பாப்பாவை வச்சு தான் இந்த வீடியோ. இப்போ வந்துட்டாங்க. வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க.
ஸ்ரீவனி வா.
போயிட்டாங்கல்ல, இப்போ பாருங்க கூப்பிட்றப்ப என்ன பண்ண போறாங்க. என்னம்மா பாயா, எங்கே போறீங்க? அத்தைங்க கூட போறீங்களா? அத்தை கூட அக்கா கூட போறீங்களா? ஆ சரி பாய். ஆ பாய். ஆ பாய். ஆ பாய். ஆ பாய். ஆ முத்தா. ஆ பாய். ஆ போயிட்டு வாங்க போங்க. ஆ நீ அக்கா அத்தையை முத்தா கொடுக்கணுமா? முத்தா நான் வேணாமா, அவங்க கூட வந்து வில்லாரத்துக்கு போறாங்களாம். என்னது பாருங்க எவ்வளோ லைட்டா இருக்காங்க அவங்க அத்தைங்க அக்காங்களாம் எவ்வளோ லைட்டா இருக்காங்க. இந்த அம்மா எம்தோன்னு இருக்காங்க. இவங்க வந்து அவங்க கூட விளையாடுறதுக்கு போறாங்க. எனக்கு பாய் சொல்றாங்க. ஆ பாய், அம்மாக்கு பாயா? ஆ இட்டுன்னு போலியா? ஏமா இட்டுன்னு போல திட்டி நிற்கிறா. இட்டுன்னு வச்சு கோவப்படாது. ஆ விளையாடுறதுக்கு போறாங்க அவங்க. ஆ பாய். சரி பாய். சரி வரமாட்டியா? அம்மா நான் வரமாட்டியா? வேணாம் வேணாம் வேணாம். வரலையா? வரலையா? உன்ன பாக்குறா உன்ன. வரலையா? அம்மா வரலையா? இப்ப அம்மா கிட்ட வரியா? இப்பதான் அம்மா கிட்ட வராங்க. இவ்வளவு நாள் வரலன்ட்டு இப்ப அம்மா கிட்ட வராங்க. ஆ வா. ஆ வா. போதுமா? அத்தைங்கிட்ட இருந்தது போதுமா அவங்களுக்கு? ஆ பாயா. போ சீக்கிரம் போயிட்டு வந்ததுன்னா கும்மிக்கு நல்லா இருக்கும் போய் தூரம் எடுக்கிறதுக்கு. ஆ ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அவங்க வந்து கும்மி அடிக்க போகிறாங்க. சரி கும்மி அடிச்சு லாஸ்ட்டாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து நம்ம ஊரில் வந்து குட்டீஸுங்கெல்லாம் வந்து கும்மி அடிப்பாங்க. கும்மி என்னன்னா உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. சரி வாங்க எல்லாம் கும்மி அடிக்கலாம் வாங்க. ஆ
கொத்தரக்கா கொடியில, கொத்து சாமி இடுப்புல, சதா கம்பல் காதுல, செயின் அடிக்கிற கழுத்துல, முத்தேரி ராமசாமி போட்டதெல்லாம் பித்தளை, பித்தளை. கொயிலுக்கு நாலஞ்சு வாழைப்பழம், மருந்து சக்கரை எள்ளுருண்டை, வெற்றி மறைக்கிற கோலமாக்கி, குனிஞ்சி குனிஞ்சி கும்மியடி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம குட்டீஸ்ங்களுக்கெல்லாம் வந்து ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? நீங்க சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.